வணக்கம் நண்பர்களே. 2025 பார்த்தோன்னா ஐடி துறையை அதிர வச்ச அதிர்ச்சி ஆண்டுன்னு தான் சொல்லணும். 2025 ஆண்டு தொடங்கி இன்னும் சில மாதங்களே ஆன நிலையில இந்தியாவின் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு துறை இருந்த ஐடி துறை தற்போது பெரும் சவால்களை சந்திச்சு வந்துட்டு இருக்குங்க. Teamlease Digital நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி நீதி சர்மா கூறியதன்படி இந்த ஆண்டில் மட்டும் 50,000க்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப பணியாளர்கள் தங்கள் வேலைகளை இழக்கக்கூடும் என்ற செய்தி ஐடி உலகையே அதிர வைத்துள்ளதுங்க. 2023-24 நிதியாண்டுல வேலை இழந்தோர் எண்ணிக்கை சுமார் 25,000 பேர் மட்டுமா தான் இருந்தாங்க. அதற்கு ரெட்டிப்பா 2025ல அதிகமாக உயர்ந்துட்டே வராங்க. தொழில்நுட்பம் மாறும் வேகம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை இது காட்டுகிறது. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பெருமை, ஆனால் சவாலில் சிக்கிய துறை. இன்று இந்தியா சொல்லப்படும் போது உலகம் ஐடி பவர் ஹவுஸ் என்றே நினைக்கிறது. TCS, Infosys, Wipro, Tech Mahindra, HCL போன்ற நிறுவனங்கள் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் ப்ராஜெக்டுகளை செஞ்சு வந்துட்டு இருக்குங்க. இதன் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் இந்த மகிழ்ச்சி மெல்ல மெல்ல பதட்டமாக மாறி வந்துட்டு இருக்கு. பல்வேறு நிறுவனங்களில் பணி நீக்கம், லே ஆஃப்ஸ் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கு. சில நிறுவனங்கள் நேரடியாக அறிவிக்கின்றன, சில நிறுவனங்கள் அமைதியாக ஊழியர்களை நீக்கின்றன. Teamlease Digital தரவுகள் மேலும் பல செய்தி நிறுவனங்களின் தகவல்களின் அடிப்படையில் பார்த்தா 2025ல பணி இழப்புகளின் அளவு மாபெரும் ஒன்றாக இருக்குங்க. இதில் TCS மட்டும் கடந்த சில மாதங்கள்ல 2500க்கும் மேற்பட்ட ஒப்பந்த அடிப்படையிலான ஊழியர்களை விடுவித்துள்ளாங்க. இதற்கு பின்னால் உள்ள காரணம் பார்த்தோம்னா AI மற்றும் Automation சார்ந்த திட்டங்கள் அதிகரிப்பதால சில பணிகள் தேவையற்றதா மாறிவிட்டுச்சுங்க. Infosysல புதிய நியமனங்களை நிறுத்தி வச்சதோடு சுமார் 1000 ஊழியர்களை பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. சில ப்ராஜெக்ட்கள் ரத்து செய்யப்பட்டதால் வெளிநாட்டு கிளைகளில் இருந்த சில குழுக்களும் இந்தியாவுக்கு திரும்ப பெற்றிருக்காங்க. Wipro பார்த்தோம்னா விப்ரோல 400க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கடந்த காலாண்டுல மட்டும் நீக்கப்பட்டிருக்காங்க. இதுல முக்கிய காரணம் வாடிக்கையாளர் ப்ராஜெக்டுகள் தாமதமாகியதும் செலவு குறைக்கும் திட்டங்கள் செயல்படுத்துவதுமா தான் இருக்கு. அடுத்து Tech Mahindra. Tech Mahindra வணிக சீரமைப்பு காரணமாக 1500 ஊழியர்களை நீக்கியிருக்காங்கங்க. அவங்க தற்போது AI integration, cloud மற்றும் டேட்டா Automation அதிகம் பயன்படுத்தும் வழியில தங்களை மாற்றிக்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் பார்த்தோம்னா Google, Meta, Amazon and Microsoft போன்ற அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஐடி ஜெயன்கள் கடந்த 1.5 ஆண்டுகள்ல 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களை உலக லெவலில் பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. இதில் ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது மிகுந்த வருத்தமான ஒரு செய்தியா இருக்குதுங்க. செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்று உலகை மாற்றி வந்துட்டு இருக்குங்க. சாட் ஜிபிடி, ஜெமினி, காப்லிட் போன்ற தொழில்நுட்பங்கள்லாம் பல்வேறு துறைகளில் மனிதர்களின் வேலைகளை வேகமாக குறைத்து வருது தாங்க சொல்லணும். முன்னர் ஒரு பெரிய குழுவால் செய்யப்பட்ட ப்ராஜெக்ட்களை இன்று AI tools சில நிமிடங்கள்ல முடித்து விடுதுங்க. இதனால நிறுவனங்களுக்கு எதற்காக 100 பேர் என்ற கேள்வி எழுந்திருக்குங்க.
இதன் விளைவாக பார்த்தோம்னா Automation, தானியங்குதல் மற்றும் AI integration ஆகியவை நிறுவனங்களின் புதிய வழிமுறையாகிவிட்டன. ஆனால் இதுக்கான விலையே பணி நீக்கம் தாங்க. இது தொழில்நுட்பத்தின் மட்டும் இல்லை, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற முக்கிய சந்தைகளிலும் பொருளாதார மந்தநிலை, ரிசெஷன் நீடிக்கிறது. வாடிக்கையாளர்கள் புது ப்ராஜெக்டுகளை குறைத்துள்ளனர். பலர் காஸ்ட் ஆப்டிமைசேஷன் என்ற பெயரில் செலவு வெட்டி திட்டங்களை பின்பற்றுகின்றனர். இதனால் இந்திய நிறுவனங்களுக்கு வரும் ப்ராஜெக்ட்கள் குறைந்து அதன்படி ஊழியர்கள் தேவையும் குறைந்து வந்துட்டு இருக்கு. சில நிறுவனங்கள் பழைய ப்ராஜெக்டை தானியங்குவதால் மனித செலவு குறைப்பை தங்கள் வணிக உத்தியாக கொண்டிருக்காங்கங்க. இது ஒரு முக்கிய திருப்பம் தான். வேலை போகிறது என்பது பிரச்சனை இல்லை, புதிய திறனை கற்றுக்கொள்ளாமை தான் முக்கியமான உண்மையான ஆபத்து. பல ஐடி ஊழியர்கள் இன்னும் பழைய திறன்களிலேயே நம்பிக்கையுடன் இருக்கிறாங்க. இதனால புதிய வாய்ப்புகளை பிடிக்க முடியாம வேலை இழப்புல சிக்கி விடுறாங்க. இன்று நிறுவனங்கள் நேரடியாக அறிவிக்கிறது இல்லைங்க, அமைதியாக பணி நீக்கம் செஞ்சிடறாங்க. அமைதியாக பணி நீக்கம் முறையை பின்பற்றுறாங்க. இதுல பல வழி உண்டு. ஒன்று பார்த்தோன்னா ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படாமை, ஒரு கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சுன்னா புதுப்பிக்கப்படாமல் இருந்துடுறது. அடுத்து செயல்திறன் மதிப்பீடு குறைவு, லோ பெர்ஃபார்மர் என கூறி ஊழியரை வெளியேற்றுதல், கூடுதல் வேலைப்பளு, மன அழுத்தம் அதிகரித்து ஊழியர் தானாகவே விலகும் நிலை, டிரான்ஸ்ஃபர் பாலிசி, வேற மாநிலம் இல்லை நாடு வழங்கி அது முறை அவங்க அந்த இல்லை அந்த நாடு செட் ஆகுதுன்னு வழி அந்த மாதிரி விலகிறது. இப்படி வெளிப்படையாக அறிவிக்காமல் ஊழியர்களை மெல்ல மெல்ல வெளியேற்றும் நடைமுறை சைலண்ட் லே ஆஃப் எனப்படுதுங்க. இதில் TCS பார்த்தோம்னா இந்திய நிறுவனங்களின் தற்போதைய நிலை TCSல AI மற்றும் Automation துறையில பெரிய அளவில் முதலீடு செய்கிறது. சுமார் 20,000 ஊழியர்களை குறைக்கும் திட்டம் உள்ளது என அறிக்கைகள் கூறுகின்றன. ஆனால் அதே நேரத்தில் ஏஐல நிபுணத்துவம் பெற்றவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளையும் திறந்து வந்துட்டு இருக்கு. Infosys பார்த்தோம்னா சில பழைய ப்ராஜெக்ட்கள் முடிவடைந்ததுனால பெஞ்ச் ஸ்ட்ரென்த், அதாவது வேலை இல்லாத ஊழியர்கள் அதிகரித்து வந்துட்டு இருக்காங்க. இதனால சிலரை வெளிவிடுவதோடு புதிய திறன்கள் கற்றுக் கொடுக்கப்படும் ரீஸ்கில்லிங் ப்ரோக்ராம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து Tech Mahindra புதிய AI மையம் அமைச்சு Automation ஃபர்ஸ்ட் அப்ரோச் எனும் தத்துவத்தில் செயல்படுது. ஆனால் இதுக்கான சில பழைய பணியாளர்களை குறைத்துள்ளாங்க. Wipro பார்த்தோம்னா தொழில்நுட்ப மறுசீரமைப்பு மற்றும் செலவு கட்டுப்பாட்டில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளாங்க. இதில் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சார்ந்த ப்ராஜெக்ட்களில் மட்டும்தான் அதிக முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க. வேலை இழப்பு விளைவுகள் பார்த்தோம்னா பணி நீக்கம் என்பது தனி நபருக்கு மட்டும் இல்லை, சமூகத்திற்கும் பெரும் தாக்கத்தை தான் ஏற்படுத்திட்டு இருக்கு. குடும்ப நிதிநிலை பாதிப்பு, மன அழுத்தம் மற்றும் தன்னம்பிக்கை இழப்பு, புதிய வேலை தேடுதல போட்டி அதிகரிக்கிறது, திறன் புதுப்பிக்காமல் இருந்தால் வேலை வாய்ப்புகள் குறைகிறது. பல ஊழியர்கள் தற்போது ஸ்கில் அப்கிரேட் அல்லாத ஃப்ரீலான்ஸ் IT work அந்த நோக்கத்துல தான் மாறி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு தீர்வாக என்ன செய்யலாம் பார்த்தோம்னா புதிய திறன்களை கற்றுக்கணும். AI, data analytics, cloud computing, cyber security போன்ற துறைகளில் ஆன்லைன் கோர்ஸ்கள் படிக்கிற மாதிரி அது மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா ஃப்ரீலான்ஸ் ஆர் ரிமோட் வேலைகள், அதாவது ஃபிவர், அப்வொர்க்கு, டாப்டல் போன்ற தளங்களில் சர்வதேச வாய்ப்புகளை பெறலாம்னு சொல்கிறாங்க. ஸ்டார்ட் அப் வாய்ப்புகள் பார்த்தோன்னா சிறிய அளவில் சொந்தமாக தொழில் தொடங்கும் முயற்சியும் நல்லது. AI based service, app development, automation tools போன்ற துறைகளை தேவை இருக்குது. அதனால வந்து அது மாதிரி கற்றுக்கலாம்னு ஒரு பக்கம் சொல்லப்படுதுங்க. மன அழுத்தத்தை சமாளிக்கவும் பழகுங்க. இது ஒரு தொழில்நுட்ப மாற்றம், நாமும் அதுக்கேற்ப மாற வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு வல்லுநர் சொல்கிறாங்கன்னா, 2025ஆம் ஆண்டில் ஐடி துறையில் வேலை வாய்ப்பு வேலை இழப்பு அதிகரித்தாலும் 2026ஆம் ஆண்டில் ரீஸ்கில்டு ஒர்க் ஃபோர்ஸ் டிமாண்ட் பெருகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது பழைய வேலைகள் குறையலாம், ஆனால் புதிய வேலைகள் நிறைய உருவாகும். ஏஐயை எதிரியாக அல்ல துணையாக பயன்படுத்துவது தான் எதிர்கால வெற்றியாளர்கள்னு சொல்கிறாங்கங்க. இதில் வந்து பார்த்தோம்னா 2025ஆம் ஆண்டில் பணி நீக்கங்கள் நிச்சயம் வேதனையானதான். ஆனால் இதன் மூலம் உலகம் சொல்லும் ஒன்றே ஒன்று, மாறுங்கள், இல்லை என்றால் மறைந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய இளம் ஐடி பொறியாளர்கள் இதை ஒரு அறிவிப்பு மணி என பார்க்க வேண்டும். புதிய திறன்களை கற்றுக்கொண்டு தங்களின் மதிப்பை அதிகரித்தால் இந்த மாற்றம் நம் எதிர்காலத்துக்கு ஒரு புது வாய்ப்பாக அமையும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றிங்க. மறக்காமல் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங் my channel. இதுபோல் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றிங்க. Thank you.